நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். அடுத்த சுற்று மழை எப்பொழுது அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கேள்விகளை முன்வைப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. அடுத்த சுற்று மழையானது வருகின்ற மார்ச் மாதம் பத்தாம் தேதி முதல் தொடங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவும் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் முதலாவதாக மழையானது பதிவாக தொடங்கும். அதன் பின்னர் தமிழக தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் டெல்டாவின் சில இடங்களிலும் மழையானது பதிவாக தொடங்கலாம். அதன் பிறகு உட்பகுதிகளிலும் தென் உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் என்பதில் எந்த விதமான மாற்றங்களும் இருக்க வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவு. ஏன்னா மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது நிச்சயமாக ஒன்பதாம் தேதி தொடங்க இருக்கிறது நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில். குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஒன்பதாம் தேதி வாக்கில் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது அதிகரிக்கக்கூடும். அதன் பின்னர் பனிப்பொழிவும் பார்த்திங்கனாக்கா ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. இமயமலை அடிவார பகுதிகளில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் பத்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது என்பதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். யாராவது அங்கே சுற்றுலா சென்றிருந்தீங்கனாக்கா பத்தாம் தேதி வாக்கில் பதினோராம் தேதி வாக்கில் தான் பனிப்பொழிவின் தாக்கமானது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது ஓரளவிற்கு என்ஜாய் பண்ணக்கூடிய வகையில் இருக்கும் ஒரு ரெண்டு நாள். பட் தொடர்ந்து அந்த மாதிரியே இருந்ததுன்னா அது எந்த அளவுக்கு என்ஜாய்மெண்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியல. அண்டு உத்தரகாண்ட் மாதிரியான மாநிலங்கள்லாம் சில நேரங்களில் கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ மேற்கத்திய கலக்கம் பத்தாம் தேதி முதல் அதனுடைய தாக்கத்தை நாட்டினுடைய வடகோடி மாநிலங்களில் ஏற்படுத்த தொடங்கக்கூடிய அதே தருணத்தில் இலங்கையில் மழையானது பதிவாகும். இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் பத்தாம் தேதி வாக்கில் மழையானது பதிவாக தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். இது தொடர்பான விஷயங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளின் வாயிலாகவும் உங்கள் கூட நான் தெளிவாகவே பகிர்ந்து கொள்கிறேன். இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைக்கி தேதி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மார்ச் மாதம் ஐந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு பத்து மணி ஆகிறது. நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் பொதுவாக நான் காணொலிகளை பதிவு பண்ணுவேன். பட் கொஞ்சம் இயர்லியராகவே பதிவு பண்ணிடுறேன். ஏன்னா இப்போ தான் நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தேன். ஒரு மூணு நாளாக பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரிக்கு போயிருந்தேன். ஸோ பாண்டிச்சேரியில் தான் இருந்தேன். ரொம்ப டைட்டான ஷெட்யூல்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் காணொலிகளை பதிவு பண்ண முடியல, அப்டேட்ஸை வந்து வழங்க முடியல. பட் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்பது நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். குறிப்பாக ஐந்தாம் தேதியை நான் மென்ஷன் பண்ணியே கடந்த காணொலிகளில் சொல்லியிருந்தேன். ஐந்தாம் தேதி முதல் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் பகல் நேர வெப்பநிலையில் மாற்றங்கள் ஏற்படும், கொஞ்சம் வெப்பநிலை உயரக்கூடும் என்பது தொடர்பாக நம்ம வந்து ஆலோசித்திருந்தோம். இப்போ மறுபடியும் வெப்பநிலை எப்போ குறைய தொடங்கும்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பரப்பில் சுழற்சிகள் அவ்வப்பொழுது உருவாகி அது வந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி நகர்ந்து செல்லும். பட் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் பத்தாம் தேதி வாக்கில் கூடுவதனால அது கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூட்லேயும் மழை மேகங்களை கொண்டு வந்து குவிக்குது. ஸோ அதனால் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். பட் அது வரையில் பார்த்திங்கனாக்கா வெப்பநிலை கூடுதல் என்பதை நாம் எதிர்கொண்டு தான் தீர வேண்டும். அந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் வந்த பிறகு அந்த ஈரப்பதம் மிக்க காற்று ஊடுருவிய பிறகு வெப்பநிலையில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். மீண்டும் மழை வாய்ப்புகள் குறைந்த பின்னர் வெப்பநிலை கூட தொடங்கும். இது வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இது வந்து வெயில் காலம் தானே. மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும்பொழுது ஓரளவிற்கு வெப்பம் தணிந்தது போல தோன்றினாலும் அது தற்காலிகமான சூழல் தான். அதன் பிறகு, அதாவது அந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் குறைந்த பிறகு மீண்டும் வெப்பநிலை உயர்வு என்பது இருக்கத்தான் செய்யும். அதை நாம் எதிர்கொண்டு தான் தீர வேண்டும். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு. பத்தாம் தேதி வாக்கில் இருக்கக்கூடிய மழை வாய்ப்புகள் தொடர்பாக மேலும் பல தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ கடந்த காணொளிகளின் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதில் வழங்க ஆயத்தமாகி கொண்டிருக்கிறேன். ஆமாம், மூணாம் தேதி வாக்கில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். காலை நேரத்தில். அந்த நேரத்தில் நான் வந்து சீர்காழி வழியாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன், காரைக்காலிலேருந்து பாண்டிச்சேரியை நோக்கி. அப்போ சீர்காழியில் எடுத்த ஒரு காணொலியை கூட அதில் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் வினையில் அதற்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. அதை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன் எழுத்துப்பூர்வமான பதிவின் வாயிலாக. இப்பொழுது நம்ம கேள்விகளுக்கு பதில் வழங்க தொடங்கிடலாம். அதன்படி பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக Atif Ahmed Atif Hameed four eight eight nine அப்படிங்கிற ஐடியிலிருந்து நண்பர் ஒருவர் இலங்கையில் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தி இருக்கிறார். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அடுத்த சுற்று மழையை நீங்கள் பத்தாம் தேதி எதிர்பார்க்கலாம், அதற்காக காத்திருங்க. அதுக்கப்புறம் மணி எஸ் ஒய் எயிட் பி அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் தம்பி சொல்லியிருக்காரு. வணக்கம் நண்பரே, வணக்கம் சகோ, வணக்கம் அண்ணா. பட் என்னன்னாக்கா கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன், நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா. ஸோ பாண்டிச்சேரி போயிருந்ததுனால கொஞ்சம் டைட் ஷெடியூல், அதனால் என்னால் காணொலிகளை பதிவு பண்ண முடியல. பட் உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதன் பிறகு எம்ஜி புது புதூர் பஞ்சாயத் அப்படிங்கிற நண்பர் வந்து ஒரு இதயம் கொடுத்துருக்காரு, ஹார்டின். நானும் உங்களுக்கு இதயத்தை கொடுக்குறேன். உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் நம்ம காணொலிகளை பின்பற்றக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஒரு ஹார்டின். அதுக்கப்புறம் ஜோ கார்ட்டூன் தமிழ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் உடன்குடல் உடன்குடி பகுதியில் நேற்று இரவு முதல் காலை வரை நல்ல மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்.
மூணு நாளைக்கு முன்னாடி. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு பஞ்சவர்ணம் கணேசன் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, this system is vain north சென்னைன்னு சொல்லியிருக்கார். நார்த் சென்னை மட்டும் கிடையாது, வடகடலோர மாவட்டங்களில் பெரிய அளவில் அது ஒரு இம்பேக்டை கொடுத்துச்சின்னு சொல்ல முடியாது. பட் மழை சில இடங்களில் நல்லா பதிவாகி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாண்டிச்சேரியில் மூணு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருந்தது. ஆனால் பாகூரில் நாற்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருந்ததாக ஒரு தனியார் மழை மானியின் டேட்டாவில் நமக்கு வந்து கிடைக்கப்பெற்றது. இது வந்து அஃபிஷியல் டேட்டா கிடையாது. பாகூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மழை மானியில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவு. அண்ட் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட நான் கேட்கும்போது கூட கன்னியாகோயில், பாகூர் மாதிரியான ரீஜியனில் ஓரளவிற்கு நல்ல மழை பதிவானதாக தான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. பட் புதுச்சேரியில் மூணு மில்லிமீட்டர் தான் அந்த நேரத்தில் பதிவாகி இருந்தது. அதே போல் திருவாரூரில் ஓரளவிற்கு நல்ல மழை வந்து பதிவாக இருந்தது. இவை தவிர்த்து அதற்கும் ஹையர் லேட்டிடியூடில் பார்த்திங்கன்னா பெரிய அளவு இம்பேக்ட்ஃபுல்லாக இல்லை. குரோம்பேட்டில் மட்டும் மழை வந்து ஓரளவுக்கு பதிவானுச்சுன்னு நினைக்கிறேன். பட் மற்றபடி டேட்டாவில் கூட நமக்கு வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை அங்கே இந்த பகுதிகளில் வடகொடி மாவட்டங்களில் பதிவானதாக நமக்கு வந்து தகவல்கள் கிடைக்கல. பார்க்கலாம், அடுத்த சுற்று மழை ஒருவேளை கை கொடுக்கிறதா என்பதை போல். பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா வெப்பநிலை அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் கிடையாது. பத்தாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது இருக்கிற பட்சத்தில் அதற்கான அறிகுறிகள் தென்பட்டால் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு அதற்கும் முந்தைய காணொலியில் யார் என்ன மாதிரியான கேள்விகளை முன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காணொலியை நான் வந்து இரண்டாம் தேதி பகிர்ந்திருக்கிறேன். ஸோ இரண்டாம் தேதி நான் பதிவு செய்த அந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் இது அநேகமாக ஒரு நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியாக தான் இருந்திருக்கும். அதில் வந்து தஸ் தசன் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய், வலை சென்னையில் எப்போ மழை பெய்யும் அப்படின்னு கேட்டிருக்காரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்போ இது வரைக்கும் மழை இல்லைனாக்கா பத்தாம் தேதிக்கு பிறகு மழையானது பதிவாகும். நீங்கள் இந்த கேள்வியை கேட்ட பிறகு ஒரு சுற்று மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். அதுக்கப்புறம் என்எஸ் ரமேஷ் ரமேஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து திருவண்ணாமலை அடுத்த மழை வாய்ப்பு சொல்லுங்கள் சார் அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. பார்க்கலாம், மேற்கத்திய கலக்கம் எப்படி இம்பேக்ட்ஃபுல்லாக வருது அதை டிபெண்ட் பண்ணி தான் மழை மேகங்கள் எந்த அளவுக்கு ஹையர் லாட்டிடியூடில் வருது அப்படிங்கிறது வந்து இருக்குது. பெரும்பாலும் மலைப்பாங்கான இடங்களுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகலாம். தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் உறுதி. உட்பகுதிகளில் கூட சில நேரங்களில் மழையானது பதிவாகும். பட் வட உள் மாவட்டமான திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டத்தை நம்ம வந்து ஒரு தேர்ட்டி செவன்ட்டி அந்த கேட்டகரியில் வைக்கலாம். முப்பது சதவீதம் மழை வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். நேரம் நெருங்கும்பொழுது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மழை வாய்ப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் தாம் வேலாயு அப்படிங்கிற நண்பர் வந்து தென்காசி மாவட்டத்தில் சில நாட்களாக மழை பதிவாகி வருகிறது அப்படிங்கிற அந்த தகவலை மூன்று நாட்களுக்கு முன்பாக நம்ம கூட பகிர்ந்திருக்கிறார். ஆமாம், மழை அளவுகள்லேயே நானும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். மழை வாய்ப்புகள்லேயே நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதுக்கப்புறம் சதீஷ் ராக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் தம்பி, ஸ்ரீலங்காவில் வெரி ஹெவி ரெயின் பட்டிகோலா அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் மூன்று நாட்களுக்கு முன்பாக. அடுத்த சுற்று மழையும் இருக்கிறது. வருகிற மார்ச் மாதம் பத்தாம் தேதி வாக்கில் அடுத்த சுற்று மழை இலங்கையில் தொடங்கலாம். அதன் பிறகு பாலசுப்ரமணியம் காசிசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி ஹெவி ரெயின் அப்படின்னு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு அடுத்த சுற்றும் இருக்கிறது, தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் இருக்கிறது, அதைத்தான் நான் வந்து சொல்ல வரேன். குட்டி விவசாயி அப்படிங்கிற நண்பர் வந்து ஆத்தூர் சேலம் மழை வருமா ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. வெயிட் பண்ணுங்க ப்ரோ. இப்போ தான் திருவண்ணாமலை ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, அவருக்கு பதில் சொல்லியிருக்கேன். ஸோ திருவண்ணாமலையில் என்ன மாதிரியான சூழல்கள் நிலவுமோ ஸோ அந்த மாதிரி தான் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் நாள் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் மேற்கத்திய கலக்கத்தினுடைய அந்த இம்பேக்ட் எப்படி இருக்குது அண்டு அதனால் மழை மேகங்கள் இன்னும் ஹையர் லேட்டிடியூடில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதாங்கிறத இப்போது வெதர் மாடல்ஸை வச்சு நம்ம அக்யூரேட்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியாது. இப்போதைக்கு நம்ம தேர்ட்டி செவன்ட்டி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டி அபவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி தோணுன உடனே கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஜோ கார்ட்டூன் தமிழ் அவரும் வந்து இந்த காணொலியில் வந்து கருத்துரை பகுதியில் அவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி சாத்தான்குளம் பகுதியில் இரவு முழுவதும் நல்ல மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு மனோ கவியரசு அப்படிங்கிற நண்பர் வந்து பி மனோ கவியரசு, அதுதான் அவருடைய ஐடி. திருநெல்வேலி திருநெல்வேலி நள்ளிரவு முதல் தொடர் மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். மூன்று நாட்களுக்கு முன்பாக தான், இப்போ இல்லை. ஸோ இப்போ அநேகமாக பகல் நேர வெப்பநிலையே உயர்ந்து காணப்பட்டு கொண்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். மேபி அது இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கும். பத்தாம் தேதி அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். தென் மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கும் அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. கண்ணன் அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுக்கா உட்பட உட்பட்ட பகுதியில் இரவு பன்னெண்டு முப்பது மணி முதல் விட்டு விட்டு தொடர்ந்து கனமழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா அந்த இரண்டாம் தேதி நான் பதிவு செய்திருந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியில் தூத்துக்குடி மாவட்டத்தையும் சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அதற்கு முன்பிலிருந்தே தூத்துக்குடி மாவட்டத்தை எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பட் கண்டிஷன்ஸ் பெர்ஃபெக்டாக வரும்பொழுது அந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகிறது. ஸோ அந்த வகையில் இவருடைய தெரியப்படுத்துறதுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் அடுத்த சுற்றும் தூத்துக்குடிக்கு பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன்.
சஹா அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர், தூத்துக்குடி துறைமுக பகுதியில் இரவு முழுவதும் இடி மின்னலுடன் மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ தூத்துக்குடியிலேருந்து நிறைய நண்பர்கள் அந்த மழை பதிவான பிறகு நமக்கு அவங்களுடைய தெரியப்படுத்தலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க அனைவருக்குமே நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். அதன் பிறகு அமீர் முக்தர் அப்படிங்கிற நண்பர் வந்து இனி அடுத்தடுத்த நாட்களில் ராமநாதபுரத்தில் மழை எப்படி இருக்கும் கூறுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் தேதி மழை வாய்ப்பு உண்டு. பத்தாம் தேதி அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அடுத்த சுற்று மழை வாய்ப்பு உண்டு. இது தொடர்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நான் உங்கள் கூட டேட்டாஸை ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அமீர் முக்தார் அவர் தான் சொல்லியிருக்கார், ராமநாதபுரத்தில் மிதமான மழை பெய்துள்ளது நண்பா அப்படிங்கிற மாதிரி மூன்று நாட்களுக்கு முன்பாக பகிர்ந்திருக்கிறார். உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பஞ்சவர்ணம் கணேசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, wind favourable condition but not yet rain Ennore அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இந்த கருத்துக்கு பின்பு தான் அவர் வந்து கடந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்கார். கடந்த கருத்துனா நான் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பார்த்துருந்தேன் இல்லையா, அதுலேயும் அவங்க வந்து பகிர்ந்திருந்தாங்க. அவங்களுடைய அந்த கருத்தை, கருத்துன்னு சொல்ல முடியாது, அவங்க பகுதியின் நிலவரத்தை, எண்ணூர் பகுதியின் நிலவரத்தை ஒவ்வொரு காணொலிகளிலும் பகிரக்கூடிய ஒரு நண்பர் தான் அவர், பஞ்சவர்ணம் கணேசன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது வின் ஃபேவரபுளாக இருக்குது, பட் மழை பதிவாகலை இது வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்டு இதுக்கு அடுத்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் இந்த சிஸ்டம் வந்து பெனிஃபிட் கொடுக்கல அப்படிங்கிறத அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. பார்க்கலாம் அடுத்த சுற்று எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அதன் பிறகு சாம் நாடார் சாம் அப்படிங்கிற நண்பர் வந்து நெல்லை மாவட்டத்தில் நல்ல மழை அண்ணா அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. தொடர்ந்து நீங்கள் வந்து உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட ஷேர் செய்து கொள்ளுங்கள். பத்தாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மீண்டும் நெல்லை மாவட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. அகமது அன்சார் அப்படிங்கிற நண்பர் வந்து Ramanathapuram district Devipattinam very heavy rain அண்ணா அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு ஆரோக்கியசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து திண்டுக்கல் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ திண்டுக்கல்லில் அதன் பிறகு மழை பதிவானுச்சாங்கிறது நமக்கு வந்து தெரியல. பட் அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்பும் இருக்கிறது தென் உள் மாவட்டங்களிலும். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். மேற்கு பகுதிகளில் கூட சில நாட்கள் மழை பதிவாக அனைத்து அமைப்புகளும் இருக்கிறது. அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் டிஸ்கஸ் செய்யலாம். ஸோ பாண்டிச்சேரி போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அங்கே போயிட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பயங்கரமாக கோல்டாக இருக்குது, ஏன்னு தெரியல. ஸோ எல்லா இடங்களிலையும் பார்த்திங்கனாக்கா இப்போ சளி, காய்ச்சல் நிறைய பேருக்கு ஏற்பட்டு வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் என்பது வந்து வெப்பநிலை மாறுபாடும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். ஆமாம், அதை சொல்கிறதுக்காக தான் நான் வந்து பாண்டிச்சேரி போன இந்த விஷயத்தையும் இப்போ நான் உள்ளே கொண்டுட்டு வந்தேன். தற்காலிகமான ஒரு உபாதை தான். பட் வெப்பநிலை வேறுபாடு என்பது இந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பனிக்காலத்துலேருந்து நம்ம வெயில் காலத்துக்கு மாறி வருகிறோம். ஸோ அதற்கு ஏற்றவாறு நம்முடைய உடலும் வந்து மாறணும் இல்லையா? சில பேருக்கு அது டக்குன்னு அடாப்ட் ஆகிக்கும். சில பேருக்கு இந்த வெதர் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகும்பொழுது, வெப்பநிலை கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்கும் பொழுது, இது கொஞ்சமானு கேட்டிங்கனாக்கா ஆமாம், இது கொஞ்சம்தான், இன்னுமுமே வெப்பநிலையானது கூட வேண்டியது என்பது அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு இது வந்து ஒரு தொடக்க நிலை அதிகரிப்பு தான். ஸோ இதில் வந்து அந்த பனிக்காலத்துலேருந்து இந்த டிரான்சிஷன் ஏற்படுது இல்லையா? ஸோ அதற்கு முன்னாடி இப்படிலாம் வந்து நடக்கும். அதற்கு முன்னாடின்னு இல்லை, at the end of the பனிக்காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ப்ரிகாஷன்ஸாக இருந்துக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். இதில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அதை மறக்காமல் நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அண்டு உங்கள் பகுதியின் நிலவரம் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காணொலியில் நான் மழை வாய்ப்புகள் தொடர்பாக, அடுத்த சுற்று மழைக்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பாக, மேற்கத்திய கலக்கத்தின் தாக்கம் தொடர்பாக கூறியிருக்கக்கூடிய தகவல்களில் உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் கருத்துரை பகுதியில் தாராளமாக பகிரலாம். அவைகளுக்கு அடுத்த குரல் பதிவில் நான் பதில் வழங்கிடுவேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டுமென்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் நமது முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.